தொழுகை என்பது ஃபர்து ஐன். யோசிக்கிறார், இன்னைக்கு எனக்கு சரியான டயர்டாக இருக்குது, ஒருத்தரை கூப்பிட்டு எனக்கு பதிலாக நீங்க தொழுதுருங்களேன். எங்க சார் இஸ்லாத்தில் இருக்குதா? இயலாது. அவர தொழுகையை அவர் தான் தொழணும். ரமதானுடைய காலம் வந்து உடம்பு வீக் ஆகிட்டு அவர் கூப்பிட்டு சொல்றார், எனக்கு நோம்பு பிடிக்க கஷ்டம், எனக்கு பதிலாக நீங்க நோம்பு பிடிச்சிருங்களா? இயலாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக வாஜிபான அமல்களுக்கு ஃபர்து ஐன் என்பதாக அழைக்கப்படும். ஃபர்து கிஃபாயா என்றால் ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த விடயத்தை செய்து முடிப்பது வாஜிப். ஆனா ஒரு 3 பேர் சேர்ந்து 4 பேர் சேர்ந்து அந்த கடமையை முடிச்சுட்டாங்கண்டா ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் அதுல பாதுகாக்கப்பட்டுருவாங்க. உதாரணமாக ஒருத்தர் வஃபாத் ஆகிட்டாரு. வஃபாத்தாகின உடனே அவங்கள குளிப்பாட்டி அவர்களை கஃன் செய்து தொழுவித்து அவர்களை அழகான முறையில கொண்டு போயிட்டு அடக்குவது ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் வாஜிப். ஆனா அதுல 3 பேர் சேர்ந்து அந்த கடமையை முடிச்சுட்டாங்கண்டா முழு பேரும் அதுல பாதுகாக்கப்பட்டுருவாங்க. முழு ஊருமே அந்த கடமையை நிறைவேற்றல. ஒரு ஜனாசா விழுந்துட்டு ஒருத்தர் முன் வரல, இன்னும் கஃன் செய்யப்படல, இன்னும் குளிப்பாட்டப்படல, இன்னும் தொழுவிக்கப்படலண்டா ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் பாவியாக விடுவான். இத்தனை வாஜிப் கிஃபா என்று சொல்றது. ஒரு மனிதனுக்கு நலவான ஒரு விடயத்தை அல்லாஹ் முதல் முதலாக கொடுக்க விரும்பினா அந்த மனிதனுக்கு அல்லாஹு தஆலா ஆரம்பமாக பணத்தையோ செல்வத்தையோ கொடுக்க மாட்டான். ஆரம்பமாக தலைமைத்துவத்தையோ மார்க்கத்தினுடைய அறிவை அல்லாஹு தஆலா முதலாவது கொடுப்பான். மயுரிதில்லா பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். ஒரு மனிதனிடம் செல்வம் இருக்கிறது, அல்ஹம்துலில்லாஹ், மார்க்கத்தினுடைய அறிவும் இருக்குது. ஒரு மனிதனிடம் செல்வாக்கு இருக்கிறது, மார்க்கத்தினுடைய அறிவும் இருக்கிறது. ஒரு மனிதனிடம் ஆட்சி அதிகாரம் இருக்குது, மார்க்கத்தினுடைய அறிவும் இருக்குது. மையுரிதில்லாஹ பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். இன்னும் ஒரு மனிதன் இருக்கிறான், செல்வம் இருக்கிறது, ஆனா மார்க்கத்தினுடைய அறிவு இல்லை. ஆட்சி அதிகாரம் இருக்கிறது, மார்க்கத்தினுடைய அறிவு இல்லை. மையுரிதில்லாஹ் பிஹி ஹைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன் என்ற ஹதீஸுக்குள்ள அவர் வரமாட்டார். இதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மைமூனா ரஸியல்லாஹுடைய வீட்டில் ஒரு நாள் இரவு தங்குறாங்க. சஹீஹ் புகாருடைய ரிவாயத். மைமூனா ரஸியல்லாஹு தஆலா அன்ஹா இப்னு அப்பாஸ் ரஸியல்லாஹு தஆலா அவங்களுடைய சாட்சி.
இரவு நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தஹஜ்ஜுடைய நேரத்துக்கு எழும்புறாங்க. எழும்பும் பொழுது முன்னால தண்ணீருடைய ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு வுது செய்யறதுக்கும் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு வாஷ்ரூம் போறதுக்கும். நபி அவங்க எழும்பி வந்த உடனே முன்னால தண்ணீர் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு சந்தோஷம் வந்து கேட்டாங்க, மைமூனா நீங்களா தண்ணியை வச்சீங்க? யா ரசூலுல்லாஹ், நான் தண்ணிக்குரிய ஏற்பாடு செய்யலையே. மன் வதஅ ஹாதா, அப்படி என்றா இந்த இரவு நேரம் தஹஜ்ஜுடைய நேரம் யாரு தண்ணிக்குரிய ஏற்பாடு செஞ்சது? மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இப்னு அப்பாஸ் தான் இந்த தண்ணிக்குரிய ஏற்பாடு செஞ்சிருக்கணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூப்பிட்டாங்க. 8 வயது கூட கடக்கல, 8 வயதும் 9 வயதுக்கும் இடைப்பட்ட ஒரு சிறுவன் தஹஜ்ஜுடைய நேரம் ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு தண்ணீர் வைக்கிறாரண்டா அவருடைய சிந்தனை எவ்வாறெல்லாம் இருக்கலாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டு கேட்டாங்க, இப்னு அப்பாஸ் நீங்க தண்ணிக்குரிய ஏற்பாடு செஞ்சீங்களா? யா ரசூலல்லாஹ், நான் தான் தண்ணிக்குரிய ஏற்பாடு செஞ்சேன். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னை அப்படியே கட்டி பிடிச்சாங்க. கட்டி பிடித்து என்னை அப்படியே விட்டுட்டு என்னுடைய தோள் புஜத்தை தட்டிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ஒரு துஆ செஞ்சாங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், 8 வயது 9 வயது, சுப்ஹானல்லாஹ், என்ன துஆ? அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன். யா அல்லாஹ், இப்னு அப்பாஸுக்கு நீ பணத்தை கொடுத்து விடு, செல்வத்தை கொடுத்து விடு, அவருக்கு நல்ல பதவிகளை கொடுத்துரு என்ற துஆவை ரசூலுல்லாஹ் செய்யல. அல்லாஹும்ம ஃபக்கிஹு ஃபித்தீன் வஅல்லிம்ஹு தஅவீல். யா அல்லாஹ், இப்னு அப்பாஸ் என்ற இந்த சிறுவனுக்கு மார்க்கத்தினுடைய அறிவை நீ கொடு. ரசூலுல்லாஹினுடைய துஆ. இந்த துஆ செஞ்ச ஒரு 2 வருடம் கடக்கல ரசூலுல்லாஹ் வஃபாத் ஆகிட்டாங்க. ஹிஜ்ரி 11ல. அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹினுடைய முழுமையான துஆவை இப்னு அப்பாஸுடைய வாழ்க்கையில நபி அவங்க பார்த்தாங்க, இப்னு அப்பாஸ் அவங்க பார்த்தாங்க. அட மத்ரஸா உலமாக்கள்கிட்ட கேட்கலாம், எந்த கிதாபுகளை எடுத்தாலும் அது ஹதீஸ் கிரந்தமாக இருக்கலாம், தஃப்சீராக இருக்கலாம், ஃபிக்ஹாக இருக்கலாம், கால இப்னு அப்பாஸ், அந்த இடத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹுடைய பேர் இல்லாத எந்த இடமும் இருக்காது. அவ்வளவு பெரிய அல்லாஹ் அறிவையும் ஞானத்தையும் மார்க்கத்தினுடைய தெளிவையும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு கொடுத்தான். கண்ணியத்துக்குரியவர்களே, இன்றைய நாள் ரமதானுடைய நோம்புக்கு பின்னால நாங்க தொடர்ச்சியாக 8 ஃபிக்ஹினுடைய வகுப்பு நாங்க சுத்தத்தோடு தொடர்பான பகுதியை பார்த்துட்டு இன்றைய நாள் 9வது ஃபிக்ஹினுடைய வகுப்பில் நாம் இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதிகமான பேர் தொடர்ச்சியாக நாச்சாதில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய இந்த ஃபிக்ஹினுடைய வகுப்பை நிறைய பேர் செவமெடுக்கிறாங்க. ஹஸ்ரத் இங்கே இருக்கக்கூடியவங்க எனக்கிட்ட சொல்லலாட்டியும் கூட நிறைய பேர் பேசுறது தான், வெளியால் இருக்கக்கூடிய அதிகமானவங்க தொடர்ச்சியாக இந்த ஃபிக்ஹுடைய வகுப்பை செவமெடுக்கிறாங்க நிறைய பேர். இன்று நாம் 9வது ஃபிக்ஹினுடைய வகுப்பில் இருக்கிறோம். இஸ்லாம் ஒரு மனிதனுடைய அன்றாடம் அவனுடைய வாழ்வில் 4 பகுதிகளை தொடர்பு படுத்தி வைத்திருக்கிறது. அது முதலாவது அவனுடைய இபாதாத்தினுடைய பகுதி, தொழுக, நோன்பு, ஜகாத், ஹஜ். இரண்டாவது அவனுடைய முஆமலாவுடைய பகுதி, அவனுடைய கொடுக்கல் வாங்கல், வியாபாரம், தொழில், இது ஒரு பகுதி. மூன்றாவது அவனுடைய முஆஷரா, அவனுடைய திருமணம், நிக்காஹ், தலாக். நான்காவது ஜினாயாத், அவனுடைய குற்றவியல்களோடு தொடர்பானது, ஹத்துகள், கொலை செஞ்சா என்ன தண்டனை, திருடினா என்ன தண்டனை, ஜினாயாத். இந்த 4 பகுதிகளோட அன்றாடம் ஒரு மனிதனுடைய வாழ்வை இஸ்லாம் இணைத்து வைத்திருக்கிறது. நாங்கள் இதுவரைக்கும் பார்த்த 8 ஃபிக்ஹுடைய வகுப்புலையும் இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு பொதுவான விடயத்தை நான் பகிர்ந்து கொள்ளலாம் என கருதுகிறேன். அடுத்த ஃபிக்ஹுடைய வகுப்பை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் அதுல நாங்க கொமனான ஒரு விடயம் இருக்குது. நாங்க இபாதத்துடைய பகுதியாக இருக்கலாம், முஆமலாவுடைய பகுதியாக இருக்கலாம், முஆஷரா, ஜினாயாத், இந்த 4 அடிப்படையான பகுதிகளோடும் தொடர்பான சில பொதுவான ஒரு நாலேஜ் இருக்கிறது. இதனை அல் முஸ்தலஹாத்துல் ஃபிக்ஹியா என்பதாக அழைக்கப்படும். அன்றாடம் ஒரு மனிதனுடைய ஃபிக்ஹோடு தொடர்பான சில குறியீடுகள் இருக்கிறது. இது உலமாக்கல் மத்ரஸாவுடைய மாணவர்கள் மாத்திரம்தான் இதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றது கிடையாது. இது பொதுவான வளர்ந்து வரக்கூடிய குழந்தைகளிலிருந்து பொதுவாக எல்லாரும் இந்த மார்க்கத்தினுடைய ஃபிக்ஹினுடைய குறியீடுகளை புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்தலஹாத்துல் ஃபிக்ஹியா என்பதாக அழைக்கப்படும். அது அதிகமான குறியீடுகள் இருக்கின்றன. அதுல 10 குறியீடுகளை நான் இன்று பகிர்ந்து கொள்கிறேன். அந்த 10 குறியீடுகளும் எங்கட அனைத்து இந்த 4 பகுதிகளோடும் தொடர்பாகும். அதுல முதலாவது ஃபர்து வாஜிப். வாஜிப் ஃபர்துண்டா என்ன? வாஜிப் ஐன் ஃபர்து ஐன் என்றா என்ன? ஃபர்து கிஃபாய் என்று சொன்னா என்ன?
சுன்னத் மந்தூப் என்று சொன்னா என்ன? முபாஹ் என்று சொன்னா என்ன? ஹராம் என்று சொன்னா என்ன? மக்ரூஹ்ண்டா என்னது? ஷர்த்துண்டா என்ன? கதாண்டா என்ன? இஆதாண்டா என்ன? இந்த 10 விடயங்களும் அன்றாடம் இந்த 4 பகுதிகளோடும் இந்த ஃபிக்ஹினுடைய குறியீடுகள் தொடர்புபடுத்தப்பட்டிருக்கிறது. பொதுவாக எங்களுக்கு வாஜிபுண்டா என்னன்னு தெரியும், ஃபர்துன்னா என்னன்னு தெரியும், பொதுவாக நாங்கள் யூஸ் பண்றோம். ஆனா இதனுடைய அர்த்தங்கள் ஃபுகஹாக்கள் எப்படி முன் வச்சிருக்கிறாங்க, இது ஆழமாக புரியாவிட்டாலும் இதை நாங்கள் மேலோட்டமாக புரிய வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. இதுல முதலாவது பகுதி ஃபர்து என்று சொன்னா என்னது? ஃபர்த், வாஜிப், இது ரெண்டு வார்த்தைகள் இருக்கிறது. எங்களுக்கு தெரியும், தொழுகண்டா ஃபர்து, நோன்பண்டா ஃபர்து, ஜகாத்தண்டா ஃபர்து, ஹஜ்ஜண்டா ஃபர்து. எங்களுக்கு ஃபர்தான இபாதத்துகள் நிறைய நாங்கள் புரிஞ்சு வச்சிருக்கிறோம். இந்த ஃபர்தும் வாஜிபும் ரெண்டும் ஒரே மானால ஒரே மீனிங்ல பாவிக்கப்படக்கூடிய வார்த்தைகள். வாஜிபும் ஒன்று தான், ஃபர்தும் ஒன்று தான், ரெண்டும் ஒரே மீனிங்ல பாவிக்கப்படுகிறது. இதனுடைய கருத்து என்ன? ஒரு மனிதன் வாஜிபான ஃபர்தான ஒரு விடயத்தை செய்ய ஆரம்பிச்சா யுசாபு அலா ஃபாயிலிஹி வ யுஆகபு அலா தாரிகிஹி. ஒருவன் இதை செஞ்சிட்டா அவனுக்கு முழுமையான நன்மைகள் வழங்கப்பட்டதோட வாஜிபான விடயத்தை ஒரு மனிதன் விட்டுட்டானண்டா அவனுக்கு தண்டனைகள் வழங்கப்படுவது மாத்திரமல்லாமல் பாவமும் அவனுக்கு எழுதப்படுகிறது. இதுதான் வாஜிப் ஃபர்து என்று சொல்றது. ஆனா இந்த வாஜிபும் ஃபர்தும் எல்லா கட்டங்கள்லையும், அது தொழுகையுடைய பாடமாக இருக்கலாம், அது இபாதாத்துடைய பகுதியாக இருக்கலாம், முஆமலாவாக இருக்கலாம், முஆஷராவாக இருக்கலாம், ஜினாயாத்தாக இருக்கலாம், எல்லா பகுதிகளும் இந்த வாஜிபும் ஃபர்தும் ஒரே கருத்தில் தான் பிரயோகிக்கப்படுகிறது. ஆனா ஒரே ஒரு பாடம் இருக்கிறது, அது சில சந்தர்ப்பங்கள் எங்களுக்கு தேவைப்படும். ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவங்க ஹஜ்ஜுடைய பாடத்தில் மாத்திரம் வாஜிபும் ஃபர்தும் வித்தியாசமாக பார்க்கப்படும். ஒரு மனிதர் ஹஜ்ஜுக்கு போறாரு, ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்துல ஹஜ்ஜுக்குள்ள அரஃபாவுடைய அந்த இடத்துல தரிக்கிறது ஃபர்து. ஒரு மனிதர் ஹஜ்ஜுடைய இபாதத்துல ஃபர்ல விட்டுட்டாரண்டா அவருக்கு ஹஜ்ஜே கூடாது. ஹஜ்ஜுடைய பாடத்தில் மாத்திரம் ஃபர்து என்பது வேற சட்டம், தனித்துவமாக பார்க்கப்படும். ஹஜ்ஜுடைய பாடத்துல ஃபர்து ஒருத்தர் விட்டுட்டாரண்டா அவருக்கு ஹஜ்ஜே கிடையாது, அரஃபாவுடைய இபாதத்து மாதிரி. ஆனா ஹஜ்ஜுடைய பாடத்துல ஒருவர் வாஜிப விட்டுட்டாரண்டா அவருடைய ஹஜ்ஜுக்கு எந்த பிரச்சனையும் வர மாட்டாது. அந்த ஹஜ்ஜுடைய அந்த வாஜிபை ரீப்ளேஸ் பண்றதுக்கு இஸ்லாம் ஒரு கட்டத்தை அமைச்சு தரும். ஒருத்தர் ஹஜ்ஜுடைய காலத்துல இபாதத் செய்யும் பொழுது அவரு ஜம்ராவுக்கு கல் அடிக்கணும், ஷைத்தானுக்கு கல் அடிக்கணும், அதை மிஸ் பண்ணிட்டாரு.
அது வாஜிப், அதை மிஸ் பண்ணிட்டார். அதை மிஸ் பண்ணினா ஹஜ் அவருக்கு அது முறிந்ததாக ஹஜ்ஜுடைய இபாதத் இல்லாமல் ஆகாது. இஸ்லாம் சொல்லுது, நீங்க ஷைத்தானுக்கு கல்லடிக்கலையா ஜம்ராக்கு, சரி நீங்க அதுக்கு பகரமாக ஃபிதியா கொடுத்துருங்க, ஒரு ஆட்டை அறுத்து கொடுத்துருங்க. இங்க இருந்து எங்கட பிரயாணத்தை ஆரம்பிக்கிறோம் ஹஜ்ஜுக்கு போறதுக்கு. இலங்கையிலிருந்து போறவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு எல்லை இருக்கிறது, அந்த எல்லையில் இஹ்ராம் கட்டிடணும். அந்த குறிப்பிட்ட எல்லையில் இஹ்ராம் கட்டாவிட்டால், சந்தர்ப்பம் அமையாவிட்டால் அவர் ஒரு வாஜிபை மிஸ் பண்ணிட்டாரு. அவரு மக்கமா நகரத்துக்கு போனதுக்கு பின்னால அந்த வாஜிபை அவர் தவறு விட்டதின் காரணமாக அவர் அந்த இடத்துல ஃபிதியா கொடுக்கணும், ஒரு ஆட்டை அறுத்து கொடுக்கணும். மற்றபடி எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் வாஜிபும் ஃபர்தும் ஒரே பார்வையில் பார்க்கப்படும் ஹஜ்ஜுடைய இபாதத்துல தவிர. இதுங்களுக்கு பொதுவாக நாங்கள் இந்த அறிவுரிக்கணும். எங்களுக்கு இதை விட ஆழமாக போக வேண்டிய கட்டாயம் தேவையில்லை. மதரசாவுடைய மாணவர்கள் இதை விட ஆழமா படிப்பாங்க. வாஜிபண்டா என்ன, ஃபர்துண்டா என்ன. அப்ப கொமன் பொதுவாக வாஜிப் ஃபர்து ரெண்டும் ஒரே சேம் மீனிங். ஹஜ்ஜுடைய பாடத்துல மட்டும் வாஜிப் ஃபர்து வித்தியாசமாகிறது. இரண்டாவது பகுதி அல் ஃபர்து ஐன் என்பதாக அழைக்கப்படும். நிறைய பேர் சொல்லுவாங்க, இது ஃபர்து ஐன் இல்லையா? ஃபர்து ஐனுண்டா என்ன? அதற்கு இன்னும் ஒரு பேர் இருக்கிறது, வாஜிப் ஐனி என்பதாக சொல்லப்படும். ஃபர்து ஐனண்டா கண்ணியமானவர்களே, இஸ்லாம் ஒவ்வொரு பருவ வயதை அடைந்த மனிதனுக்கும் சில இபாதத்துகளை ஃபர்து ஐனாக ஆக்கியிருக்கிறது. அதை வேறொருத்தருக்கு செய்யறதுக்கு இயலாது. தொழுகை என்பது ஃபர்து ஐன். இவர் யோசிக்கிறார், இன்னைக்கு எனக்கு சரியான டயர்டாக இருக்குது, ஒருத்தரை கூப்பிட்டு எனக்கு பதிலாக நீங்க தொழுதுருங்களேன், எங்க சார் இஸ்லாத்துல இருக்குதா? இயலாது. அவர் தொழுகையை அவர் தான் தொழணும். ரமதானுடைய காலம் வந்து உடம்பு வீக் ஆகிட்டு அவர் கூப்பிட்டு சொல்றார், எனக்கு நோம்பு பிடிக்க கஷ்டம், எனக்கு பதிலா நீங்க நோம்பு பிடிச்சிருங்களா? இயலாது. எனக்கு பதிலா இந்த அமலை செஞ்சிருந்தீங்களா? இயலாது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்தனியாக வாஜிபான அமல்களுக்கு ஃபர்து ஐன் என்பதாக அழைக்கப்படும். ஆனா இஸ்லாம் ஒரே ஒரு இபாதத்துக்கு மாத்திரம் அடுத்த மனிதனுக்கு செய்யறதுக்கு ஒரு அனுமதி கொடுத்திருக்குது. உடம்பு பலகீனமாகிட்டு ஹஜ்ஜு செய்யறதுக்கு நினைச்சு கொண்டிருந்தேன், பண வசதியும் இருந்துச்சு, எல்லாம் ஏற்பாடு இருக்கிறது. திடீரென்று ஒரு நோய் ஏற்பட்டதனால நான் வீக் ஆகிட்டேன். யோசிக்கிறாரு, ஹஜ்ஜுடைய இபாதத் கடமையாக இருந்தும் நான் செய்யலையே. இந்த சந்தர்ப்பத்துல மாத்திரம் இஸ்லாம் இங்க வாங்க, ஒருத்தரை கூப்பிட்டு எனக்கு பதிலாக நீங்க ஹஜ் செஞ்சுட்டு வாரீங்களா, அதற்குரிய எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் நான் செய்யறேன், அதற்குரிய பணத்தையும் தாரேன், என்னுடைய பேர்ல நீங்க ஹஜ் செய்யணும். ஃபர்து ஐனுடைய இபாதத்துகள்ல ஹஜ்ஜுடைய இபாதத்துக்கு மாத்திரம் இஸ்லாம் இன்னும் ஒரு மனிதனுக்கு செய்வதற்குரிய அனுமதி கொடுக்குது.
எனவே ஃபர்து ஐனண்டா ஒவ்வொரு தனிநபரும் செய்ய வேண்டிய அமலுக்கு இபாதத்துக்கு ஃபர்து என்பதாக சொல்லப்படும். இது இரண்டாவது பகுதி. மூன்றாவது குறியீடு அல் வாஜிப் கிஃபாயி அல்லது ஃபர்து கிஃபாய் என்பதாக அழைக்கப்படும். ஃபர்து கிஃபாயா என்றால் ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அந்த விடயத்தை செய்து முடிப்பது வாஜிப். ஆனா ஒரு 3 பேர் சேர்ந்து 4 பேர் சேர்ந்து அந்த கடமையை முடிச்சுட்டாங்கண்டா ஊர்ல இருக்கக்கூடிய எல்லாரும் அதுல பாதுகாக்கப்பட்டுருவாங்க. உதாரணமாக ஒருத்தர் வஃபாத் ஆகிட்டாரு. வஃபாத்தாகின உடனே அவங்கள குளிப்பாட்டி அவர்களை கஃன் செய்து தொழுவித்து அவர்களை அழகான முறையில கொண்டு போயிட்டு அடக்குவது ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் வாஜிப். ஆனா அதுல 3 பேர் சேர்ந்து அந்த கடமையை முடிச்சுட்டாங்கண்டா முழு பேரும் அதுல பாதுகாக்கப்பட்டுருவாங்க. முழு ஊருமே அந்த கடமையை நிறைவேற்றல. ஒரு ஜனாசா விழுந்துட்டு ஒருத்தர் முன் வரல, இன்னும் கஃன் செய்யப்படல, இன்னும் குளிப்பாட்டப்படல, இன்னும் தொழுவிக்கப்படலண்டா ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும் பாவியாக விடுவான். இத்தனை வாஜிப் கிஃபாய் என்று சொல்றது. ஃபர்து ஐன்ன்றது வேற, ஒவ்வொரு தனித்துவமான மனிதனுக்கும் அது வாஜிப். ஃபர்து கிஃபாயாண்டா ஊரில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கடமை. அதில் குறிப்பிட்ட ஒரு கூட்டம் அதை நிறைவேற்றி விட்டார்கள் என்றால் அந்த கடமை முடிந்துவிடும். இது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. எனவே வாஜிப் ஃபர்துண்டா என்னன்னு தெரியும், ஃபர்து ஐனுண்டா என்னன்னு தெரியும், வாஜிப் கிஃபாய் என்னன்னு தெரியும். அடுத்ததாக அல் மந்தூப், இதற்கு சுன்னத் என்பதாக அழைக்கப்படும், நஃபில் என்பதாக அழைக்கப்படும், முஸ்தஹப் என்பதாக அழைக்கப்படும், தத்தவு என்பதாக அழைக்கப்படும். பல பெயர்களை கொண்ட ஒரு பகுதி தான் நாங்க மந்தூப் என்று சொல்லுவோம். சிலவங்க அதை சுன்னத்துன்னு நாங்க சொல்லுவோம், சிலவங்க முஸ்தஹப் என்று சொல்லுவாங்க, சிலவங்க தத்தவு என்று சொல்லுவாங்க, சிலவங்க நஃபில் என்று சொல்லுவாங்க. இந்த அனைத்துக்கும் ஒரே பகுதி தான் இது மந்தூப் என்று பொதுவான பேர். வாஜிபுக்கும் ஃபர்லுக்கும் ஒரே பேர் மாதிரி நாங்க சுன்னத், நஃபில், தத்தவு, முஸ்தஹப், மந்தூப் இதெல்லாம் ஒரே பேர். அப்ப மந்தூப்ண்டா என்னது, சுன்னத்துன்னு சொன்னா என்னது? அது நிறைய சுன்னத்தான அமல்கள் இருக்கிறது. லுஹருக்கு முன்னால பின்னால சுன்னத்தான அமல்கள், ரசூலுல்லாஹுடைய அதிகமான சுன்னத்தான வணக்கங்கள் இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் அதிகமான பெயர்களை கொண்டது தான் மந்தூப், சுன்னத், வாஜிப். எனவே மந்தூப் சுன்னத்தண்டா யுசாபு அலா ஃபாயிலிஹி வலா யுஆகபு அலா தாரிகிஹி. ஒரு மனிதன் நஃபிலான சுன்னத்தான வணக்கங்களை செய்யும் பொழுது அவனுக்கு நன்மைகள் வழங்கப்படும். அதை ஒரு மனிதன் விட்டுவிட்டால் எந்தவித பாவமும் அவனுக்கு எழுதப்பட மாட்டாது. வாஜிபுக்கும் சுன்னத்துக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கிறது. வாஜிப் விரும்பியோ விரும்பாமலோ செய்யணும். சுன்னத்தான அமல் என்றது அவரு செய்யாம விடலாம், செஞ்சா இஸ்லாம் அவருக்கு நன்மையை கொடுக்கும். ஒரு அழகான உதாரணம் சொல்லுவாங்க. ஒருத்தர் கூப்பிட்டாருங்க வாங்க, ஒரு முதலாளி, இந்த வேலையை நீங்க எனக்கு செஞ்சு தரணும். எந்த வேலை? இந்த முன்னால் இருக்கக்கூடியதெல்லாம் நீங்க கிளீன் பண்ணி தரணும். எவ்வளவு சம்பளம்? அவங்களுக்கு நான் 1000 ரூபாய் சம்பளம் தாரேன். அந்த வேலையை எந்த குறையும் இல்லாம ஒரு முடிச்சு கொடுத்தாரு. முதலாளி வந்து பார்த்துட்டு சொன்னாரு, எல்லாம் கிளியரா இருக்குது, இந்தாங்க சம்பளம் எடுத்துட்டு போங்க. உலமாக்கள் சொல்லுவாங்க, இதுதான் வாஜிபுக்கு உதாரணம். வாஜிபுக்கு உதாரணம். அல்லாஹ் தஆலா விரும்பியோ விரும்பாமலோ கட்டாயமாக செய்ய வேண்டிய பகுதி. ஆனா முதலாளி கொடுத்த அந்த வேலையை விட மேலதிகமாக செய்யறாரு. வந்து பார்க்கிறாரு, உங்களுக்கு இந்த பகுதியை தான் கிளீன் பண்ண சொன்னேன், நீங்க அங்கால பகுதியும் கிளீன் பண்ணிருக்கிறீங்க, இங்கால பகுதியும் கிளீன் பண்ணிருக்கிறீங்க, என்னத்தை எதிர்பார்க்கிறீங்க? ஒன்றையும் எதிர்பார்க்கல, நான் உங்களுடைய அந்த முஹப்பத்தை எதிர்பார்க்கிறேன், அவ்வளவு தான் எனக்கு சம்பளம் தாங்க 1000 ரூபாய். வந்து பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம் வந்துட்டு. நஃபிலான வணக்கங்கள் என்பது அல்லாஹ் தஆலாவினுடைய முஹப்பத்தையும் நெருக்கத்தையும் அடைந்து கொள்வான் ஒரு மனிதன். வாஜிபுக்கும் நஃபிலுக்கும் வித்தியாசம் இவ்வளவுதான். நாங்க விரும்பியோ விரும்பாமலோ வாஜிபோ செய்யணும். நஃபிலான வணக்கங்கள் கட்டாயம் கிடையாது. அதை விட்டுட்டாரண்டா எந்த தண்டனையும் இல்லை, செஞ்சாரண்டா அல்லாஹ் நன்மைகளை அள்ளி கொடுப்பான், அல்லாஹுடைய நெருக்கங்களுக்கு கிடைக்கும். இது மந்தூப், சுன்னத், தத்தவு என்றதுக்கு உதாரணம். அடுத்ததாக முபாஹ் என்பதாக அழைக்கப்படும். முபாஹண்டா அதை செஞ்சா அதற்கு நன்மையும் இல்லை, அதை விட்டா அதற்கு எந்த பாவமும் இல்லை. அதிகமான முபாஹான காரியங்களை இஸ்லாம் நம்மவர்களுக்கு முன்வைத்திருக்கிறது. சாப்பிடுங்க, குழு வஷ்ரபு, அது முபாஹ், வாஜிபும் இல்லை சுன்னத்தும் இல்லை. ஜும்மாவுடைய நாள் இஸ்லாம் சொல்லுது, டைமுக்கு நீங்க பள்ளிக்கு வாங்க. ஜும்மா முடிச்சதுக்கு பின்னால ஃபந்தஷ்ரு ஃபில் அர்ல், அதற்கு பின்னால போய் நீங்க பிசினஸ் செய்யுங்க. கட்டாயம் பிசினஸ் செய்யணுமா? இல்ல, ஜும்மாக்கு பின்னால முபாஹ். அப்ப அதிகமான முபாஹான காரியங்களை இஸ்லாம் முன் வைத்திருக்கிறது. அப்ப எங்களுக்கு வாஜிப், ஃபர்ல், ஃபர்து ஐன், ஃபர்து கிஃபாயா, மந்தூப், முபாஹ், 5 விடயங்களை பார்த்திருக்கிறோம். ஆறாவது பகுதி அல் ஹராம். ஹராம்ண்டா எங்களுக்கு தெரியும், இஸ்லாம் எதையெல்லாம் தடை செய்திருக்கிறதோ அதை செஞ்சா அவனுக்கு பாவம் எழுதப்படும், அதை விட்டானண்டா அவனுக்கு நன்மை கொடுக்கப்படும். 5 நேரம் தொழாம இருந்தா அவன் ஹராத்தை செய்கிறான், அவன் தொழல்ல. விபச்சாரம் செய்கிறான், ஹராம். திருடுகிறான், ஹராம். அப்ப ஹராமுக்கு அதிகமான உதாரணங்களுக்கு தெரியும், இதை நாங்க நிறைய விளங்கப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. ஏழாவது அல் மக்ரூ. மக்ரூ என்றது இதை பற்றியுள்ள தெளிவு அதிகமானவங்களுக்கு இல்லை. அதிகமான மக்ரூஹான விடயங்களை இஸ்லாம் முன்வைத்திருக்கிறது. அது இஸ்லாம் எதை சுன்னத் என்று சொல்லிருக்கிறதோ அந்த சுன்னத்தை விட்டாரண்டா அவர் மக்ரூஹ செய்கிறாரு. முன்பின் சுன்னாக்களை தொழணும், அதை விட்டுட்டாரு, மக்ரூ.
ஒரு மனிதர் மக்ரூஹான செயல்பாட்டில் ஈடுபட்டா அவருக்கு பாவங்கள் எழுதப்பட மாட்டாது. மக்ரூஹ் இதை நான் செய்ய மாட்டேன்னு விட்டுட்டாரண்டா அல்லாஹ் தான் நன்மை ஒண்ணு கொடுப்பான். ஒருத்தர் அசருக்கு பின்னால வந்து தொழுகிறாரு, சுன்னத்தான தொழுகை, தொழுகை இல்லை, அப்ப மக்ரூஹ் அவர் செய்கிறாரு. சுபஹுக்கு பின்னால தொழுதுக்கு பின்னால சுன்னத்தா நஃபிலான வணக்கங்கள் ஈடுபடுறாரு. சுபஹுக்கு பின்னால் எந்த நஃபிலான வணக்கங்களும் இல்லை, மக்ரூஹ செய்கிறாரு. மக்ரூஹான விடயத்தை ஒருத்தர் பேணுதலாக விட்டுட்டாரண்டா அல்லாஹ் நன்மையை தருவான். மக்ரூஹான விடயங்களை செய்ய ஆரம்பிச்சா எந்த பாவமும் பதிவு செய்யப்பட மாட்டாது. ஆனா சில சந்தர்ப்பங்கள்ல இது மக்ரூஹ் தானே மக்ரூஹ் தானே என்ற சிந்தனை வரும் பொழுது அந்த மக்ரூஹ் சில கட்டங்களில் அவனை ஹராத்தின் பக்கம் கொண்டு போயிடும். ஃபுகஹாக்கள் தெளிவுபடுத்துவாங்க. மக்ரூஹினுடைய மூன்று விதமான படித்தளங்கள் இருக்கிறது. அதுல ஆக மோசமான ஒரு பகுதி தான் மக்ரூஹ் தஹரீம் என்பதாக அழைக்கப்படும். இரண்டாவது பகுதி மக்ரூஹ் தன்சீஹி, மூன்றாவது பகுதி ஹிலாஃபுல் அவுலா. இந்த மூன்று கட்டங்களாக மக்ரூஹ பிரிக்கிறாங்க ஃபுகஹாக்கள். நாங்க பொதுவாக காமனாக விளங்கிக் கொள்ளணும், மக்ரூஹான காரியங்களையும் என்னோட வாழ்க்கையில நாங்க விட்டுறணும். அல்லாஹ் தஆலா அதை விட்டோம்டா எங்களுக்கு அதுக்கு நன்மை எங்களுக்கு தாரான். ஏழாவது. எட்டாவது அஷர்த். ஷர்த்துன்னு சொன்னா என்னது? தொழுகைக்கு முன்னால ஷர்த் இருக்குது, ஹஜ்ஜுடைய இபாதத்துக்கு முன்னால ஷர்த் இருக்குது, நோம்புக்கு முன்னால ஷர்த் இருக்குது. ஷர்த்தண்டா ஒரு மனிதன் ஒரு இபாதத்தை செய்வதற்கு முன்னால், அந்த இபாதத்துக்குள்ளால் நுழைவதற்கு முன்னால் இஸ்லாம் முன்வைத்திருக்கக்கூடிய நிபந்தனைகள் அது இருந்தா தான் அவருக்கு இபாதத்துக்குள்ள போகலாம். வுது என்பது தொழுகையினுடைய ஷர்த். ஒருத்தர் வுது செய்யாமல் இருந்தால் அவருக்கு தொழுகைக்குள்ள போறதுக்கே இல்லாது. நோன்பு பிடிப்பதற்கு உடம்புல ஆரோக்கியம் இருக்கணும். உடம்புல ஆரோக்கியம் என்பது நிபந்தனை. நிபந்தனை இல்லாவிட்டால் அவருக்கு நோன்பு இல்லை. எனவே ஒரு இபாதத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னால் கடைபிடிக்க வேண்டிய பகுதி தான் ஷருத் என்பதாக அழைக்கப்படும். இது எட்டாவது பகுதி. ஒன்பதாவது, பத்தாவது, இது இறுதியாக நாங்க பொதுவாக புரிஞ்சு கொள்ளணும். அது அதா கதா. இது பொதுவாக நாங்க இதை அடிக்கடி யூஸ் பண்ற ஒரு வேர்ட் தான். அதான்னு சொன்னா என்னது, கதான்னு சொன்னா என்ன? எல்லா இபாதத்துகள்லையும் அதா இருக்கிறது, கதா இருக்கிறது. நான் லுஹருடைய தொழுகைய டைமுக்கு நான் தொழுதுனண்டா அது அதான்னு நாங்க சொல்லுவோம். ரமதானுடைய நோம்ப ரமதானுடைய காலத்துக்குள்ள நான் பிடிச்சு முடிச்சுட்டேன்டா அதான்னு நான் சொல்லுவோம். அப்படிதானே? லுஹர் தொழுகை மிஸ் ஆகிட்டு இது கதா. ரமதானுடைய காலத்தை நோன்பு பிடிக்க கிடைக்கல, இப்போ ஒரு 10 நோன்பு நான் விட்டுட்டேன், இப்போ அவர் கதா செய்யணும். அதா என்றால் குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளால் செய்யப்படக்கூடிய வணக்கங்களுக்கு அதா என்பதாக அழைக்கப்படும். குறிப்பிட்ட நேரம் கடந்ததுக்கு பின்னால் செய்யப்படக்கூடியவைகளுக்கு கவா என்பதாக அழைக்கப்படும். ஆனா கவாவாக ஒரு அமலை செய்வான் என்றால் அவன் அந்த கவாவுடைய அமலை வேண்டுமென்று தொழுகையை பிற்படுத்திட்டான்டா அவனுக்கு பாவம் எழுதப்படும். அதோடு அவனது தொழுகையை மறுபடியும் தொலைத்தான் வேணும். காரணத்தோட தொழுகை விட்டுட்டான். ஒரு பிரயாணம் போனான், அந்த பிரயாணத்துல அவருக்கு கஷ்டம் ஒன்று ஏற்பட்டு தொழுகை டைமுக்கு தொழுது கொள்ள கிடைக்கல, அவருக்கு பாவம் எழுதப்பட மாட்டாது. ஆனால் அந்த தொழுகை அவனுக்கு கலா செய்யணும். தூங்கினாரு, சரியான டயர்டோடு தூங்கினார் நைட் டைம், அவர் அறியாமலே தூக்கம் போயிட்டுண்டா சுபகுடைய தொழுகை கிடைக்கல, அவருக்கு பாவம் எழுதப்பட மாட்டாது, அவருக்கு அந்த தொழுகை அவர் கலா செய்வது வாஜிப். இது அதா, இது கலா. இந்த 10 விதமான பிரயோகங்கள் பொதுவாக மார்க்க விடயங்களை படிக்கக்கூடியவங்க இதை அறிஞ்சு கொள்ளணும். முதலாவது வாஜிப் ஃபர்த், ரெண்டாவது ஃபர்து ஐன், மூன்றாவது ஃபர்து கிஃபாயா, நான்காவது மந்தூப் சுன்னா முஸ்தஹப், அஞ்சாவது முபாஹ், ஆறாவது ஹராம், ஏழாவதாக மக்ரூ, எட்டாவதாக ஷர்த், 9 10 அதா கலா. இந்த 10 பிரயோகங்கள் இது பொதுவாக எல்லாரும் புரிஞ்சு கொள்ள வேண்டிய ஒன்று. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய சந்தர்ப்பங்கள்ல தொடர்ச்சியாக நாங்க படிக்கக்கூடிய ஃபிக்ஹுனுடைய வகுப்புகள்ல இந்த 10 விடயங்களும் எங்களுக்கு அடிக்கடி தேவைப்படும். எனவே அல்லாஹ் தஆலா எந்த விடயங்களை பேசினோமோ அந்த விடயங்களை அமல் செய்யக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக.